மறைந்த தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் புகழுடலுக்கு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயம் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனுக்கு HC Santhosh யா இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கப்படுகின்றது. தமிழர்களுக்கான அமைதி, கண்ணியம் மற்றும் இன நல்லிணக்கத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு அன்புடன் நினைவு கூறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரா சம்பந்தனின் பூத உடல் சற்று முன் இலங்கை நாடாளுமன்றத்தில் எடுத்து வரப்பட்டது. இந்நிலையில் சம்பந்தனின் புகழுடலுக்கு சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்றோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மறைந்த தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் புகழுடலுக்கு கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அஞ்சலி செலுத்தியுள்ளார். கொழும்பு பொருளை AF ட்ரோமன் மலசாலையில் தனது அஞ்சலியை செலுத்தியுள்ளார். சம்பந்தனின் புகழுடலுக்கு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு திருகோணமலை இந்து மயானத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் CD லெனாவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து உயர்நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி பொதுஜன பெரமுனவில் கட்சியில் அங்கம் வகிக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜனாதிபதி வேட்பு மனுவை வழங்குவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பல தியாகங்களுக்கு மத்தியில் யாழ்ப்பாணத்தில் இருந்து பொத்துவில் ஊடாக கதிர்காமம் செல்லும் இந்து பக்தர்களை அக்கரைப்பற்று பிரதேச செயலகத்தினால் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அக்கரைப்பற்று பிராந்தியத்தில் பெரும் வர்த்தகரான அனிஸ் மோல் முகாமைத்துவ பணிப்பாளர் AC Anis பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு முன்வந்துள்ளார். இப்படியான செயற்பாடுகள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும்.
1706 பட்டதாரிகளுக்கு புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கியுள்ளார். கொழும்பு அலரி மாளிகையில் வைத்து இன்று காலை ஜனாதிபதி இந்த நியமனங்களை வழங்கி வைத்துள்ளார். அத்துடன் 453 ஆங்கிலோ டிப்ளோமாக்களை பெற்றவர்களும் தேசிய பாடசாலை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த நிகழ்வின் போது இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் மூன்றாம் தர பொது ஊழியர்கள் வெற்றிடங்களுக்கு 60 பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று முதல் கல்வி கட்டமைப்பில் புதிதாக 1175 அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் இணைத்துக் கொள்ள உள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை கல்விக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ஆசிரியர்கள் ஒழுக்கத்துடன் பணியாற்ற வேண்டும். ஒழுக்கத்தை மீறி கல்வி சேவையை நடத்த முடியாது. கடந்த காலங்களிலும் தற்போது நடத்தப்படும் ஆசிரியர் வேலை நிறுத்த போராட்டங்களுக்கும் காரணம் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ 2022ஆம் ஆண்டு சம்பள உயர்வு வழங்கிய ஒரே ஒரு துறை ஆசிரியர் துறையாகும். இந்த வருடம் அனைவருக்கும் 10,000 ரூபாய் உதவித்தொகையை இருமுறை வழங்கினோம். எனினும் அடுத்த நாளே பணி புறக்கணிப்பு செய்தனர். இது தொடர்பாக நான் சட்டம் அதிபருடன் கலந்துரையாடியுள்ளேன். இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது சிங்கள மொழி ஊடாக கல்வி கற்கும் பிள்ளைகளே. ஏனைய மொழி பாடசாலைகள் உரிய பணியை தொடர்கின்றனர். காலை 7:30 மணி முதல் மதியம் 3:30 மணி வரை யாரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வகுப்புகளை சீர்குலைக்க முடியாதவாறு சட்டத்தினை உருவாக்க ஆலோசனைகளை வழங்கியுள்ளேன். இந்த நடவடிக்கை வருங்கால சந்ததியினருக்காக மேற்கொள்ளப்படும். அதற்கு பின் என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். இந்த விடயத்தில் நான் இன்னும் கடுமையாக நடந்து கொள்வேன் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியில் தீயில் எரிந்து உயிரிழந்த நபரின் மரணம் தொடர்பில் பெண் ஒருவர் நேற்று சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, மருதங்கேணி பகுதியில் கடந்த 20ஆம் தேதி இரவு தீக்காயங்களுக்குள்ளான 44 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைத்து அவர் மரணமடைந்தார். இந்நிலையில் சந்தேகத்தின் பேரில் பெண் ஒருவர் நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜட்டியந்தோட்டை பணவத்தை பகுதியில் உள்ள லயன் குடியிருப்பொன்றில் பரவிய தீயினால் தம்பதிகள் உயிரிழந்துள்ளமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீ விபத்து இன்று அதிகாலை 1 மணி அளவில் ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 55 மற்றும் 60 வயது மதிக்கத்தக்க தம்பதியினரை உயிரிழந்துள்ளனர். அத்துடன் தீ விபத்தினால் 5 வீடுகள் மூச்சாக தீக்கிரையாகியுள்ளதுடன் வீடுகளில் இருந்த பொருட்களும் முழுமையாக தீக்கிரையாகியுள்ளன. தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் யட்டியாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
சாமியாரை தரிசிக்க சென்ற 121 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் போலே பாபா என்ற சாமியார் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினார். இந்த மத நிகழ்வின் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 122 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் ஆவர். ஆன்மீக சொற்பொழிவாளர் போலவே பாபா பேச்சை கேட்க கூட்டம் கூட்டமாக வந்த மக்கள் திரும்பிச் செல்லும் போது வெளியே செல்ல வழியின்றி நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வெளியே வைக்கப்பட்டுள்ள வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் ஆன்மீக நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 வழங்கப்படும் என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். போலே பாபா என்று அழைக்கப்படும் ஆன்மீக குரு 18 வருடங்களுக்கு முன் உத்தரப்பிரதேச போலீஸ் துறையின் கான்ஸ்டபிளாக இருந்துள்ளார். அத்தோடு இவர் உத்தரப்பிரதேச போலீஸ் துறையின் உளவுத்துறையில் பணியாற்றியவர். இதுவரை 10 லட்சத்தை தாண்டும் எண்ணிக்கையில் போலோ பாபாவின் பக்தர்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. தனது கூட்டங்களை போலோ பாபா அந்தந்த பகுதியில் உள்ள சீடர்கள் மூலம் நடத்தி கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். மேலும் தனக்கு கிடைக்கும் நன்கொடை மற்றும் பரிசு பொருட்களை பிரச்சார கூட்டங்களில் பக்தர்களுக்கு வாரி வழங்கி விடுவதும் இந்த பாபாவின் பணியாக உள்ளது. இதுவே பாபாவின் செல்வாக்கு அதிகரிக்க முக்கிய காரணம் எனவும் கூறப்படுகின்றது.
நடைபெற்று வரும் யூரோ கிண்ண தொடர் தான் தனது இறுதித் தொடர் என Cristiano Ronaldo தெரிவித்துள்ளமை கால்பந்து ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. ஸ்லோவேனியா அணியுடன் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற போட்டிக்கு பிறகே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இதுவே எனது கடைசி ஐரோப்பிய சாம்பியன் தொடராகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. கால்பந்து விளையாட்டின் மீது எனக்கு இருக்கும் ஆர்வமும் உற்சாகமும் அப்படியே தான் இருக்கின்றது. எனது ரசிகர்களும் குடும்பத்தினரும் என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பாசத்தையும் கண்டு நான் உற்சாகம் அடைகின்றேன். மேலும் எனது இந்த செயல்பாட்டின் பிரதான நோக்கமே அனைவரையும் மகிழ்விப்பதுதான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் CD லெனாவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து உயர்நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவில் கட்சியில் அங்கம் வகிக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜனாதிபதி வேட்பு மனுவை வழங்குவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.